Bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். நிறைய கேள்வி என்ன வருதுன்னா, என் கணவன் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, என் கணவன் வேற ஒரு பொண்ணு பார்க்குறாங்க, என் மனைவி என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, என் மனைவி வேற ஒரு ஒருத்தரோட பேச்சு கேட்குறாங்க, அவங்க அம்மா பேச்சு கேட்குறாங்க, எங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை, ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோம், என்னமோ தெரியல ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கோம். இப்படி நிறைய விஷயங்கள் வந்து கணவன் மனைவி. இதே மாதிரி லவ்வர்ஸ் பார்த்தீங்கன்னாலும் இதே பிரச்சனை தான். நல்லா தான் மேம் போயிட்டு இருந்தது, ஆனால் திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, பேசுறதை நிறுத்திட்டாங்க, என்னை கோஸ்ட் பண்ணுறாங்க. இல்லடா, அது வந்து இப்போ ட்ரெண்டிங் டேர்மாக போச்சு கோஸ்டிங் இல்லை. ஸோ அந்த மாதிரி கோஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. கஷ்டமாக தானே இருக்கும், எனக்குமே மனசு கஷ்டமாக தான் இருக்கும். பட் இதை ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ணலாம். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ரெட் தாரா, ரெட் தாராவை கும்பிடு. இந்த ரெட் தாரா யாருன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய தாரா இருக்காங்க இல்லையா, அதில் ஒருத்தவங்க இருபத்தி ஒரு தாரான்னு சொல்கிறாங்க, சில பேர் அறுபதுங்கிறாங்க. பட் நம்ம இருபத்தி ஒன்னுலேயே நிறுத்திக்கலாம். ஸோ இருபத்தி ஒரு தாராக்களில் இவங்க ஒன்று. ஆனால் இவங்க வந்து எப்படி இருப்பாங்கன்னா, ரொம்ப பவர்ஃபுல் மேக்னெட்டிக் எனர்ஜியை கொடுக்கக்கூடிய ஒரு தாரா. அப்படின்னா என்ன, நமக்குள்ளேயே நம்மளை மேக்னெட்டிக் மேக்னெட்டிக் எனர்ஜி நமக்குள்ளே கொடுக்கக்கூடிய, அதாவது ஈர்ப்புத்தன்மையை கொடுக்கக்கூடிய தாராம்மா. இவங்க மந்திரத்தை டெய்லி உங்கள் கணவனையோ இல்லை உங்கள் மனைவியோ நினச்சி நூற்றி எட்டு தடவை என்னையும் அவரையும் ஒன்றா சேர்த்து வைங்க, என்னையும் அவரையும் ஒன்றா சேர்த்து வைங்க, எங்களுக்குள்ள எந்த பிரிவினையும் சண்டையும் வரக்கூடாது, நாங்கள் ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நூற்றி எட்டு தடவை தினமும் சொன்னாலே போதும். உங்களுக்குள்ள என்னெல்லாம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருக்கோ அதெல்லாம் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக அகல ஆரம்பிச்சிரும். அவ்வளோ பவர்ஃபுல்லான தாரா தேவி. அந்த தாரா மந்திரம் ஒன்லைனர் தான். நீங்கள் நூற்றி எட்டு தடவை ஈஸியாக ஒரு பத்து நிமிஷம் சொல்லி முடிச்சிடலாம். அது என்ன மந்திரம்னா, ஓம் தாரே தம் சோஹா, ஓம் தாரே தம் சோஹா. இந்த மா மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை நீங்கள் உங்கள் கணவனையோ இல்லை மனைவியோ நினச்சி சொன்னாலே போதும், ரொம்ப சீக்கிரமாக உங்களுக்குள்ள உங்கள் இடையே உள்ள பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து ஒன்றா வாழ ஆரம்பிப்பீங்க. இதை தாண்டி நீங்கள் என்ன பண்ணலான்னா, இப்போது ஜஸ்ட் இன் கேஸ் நீங்கள் வந்து திடீர்னு ஒரு சுச்சுவேஷன் வருது, நீங்கள் ஃபோன் காலில் பேசுகிறீங்களோ இல்லை எதிரில் எதிரில் பேசுகிறீங்களோ, அவங்க உங்கள் மேலே ஈர்த்து வரணும். அந்த ஏன்னா நீங்கள் உங்களுக்கு கிடைக்கிறது அந்த ஃபோன் கால் தான், அந்த டைம் தான். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஒரு இல் லவங்கம் இருக்கு இல்லையா, கிராம்பு, அந்த கிராம்பை எடுத்து ஒரே ஒரு கிராம்பு போதும், கையில் வச்சுட்டு இந்த கண நீங்கள் என்ன இன்டென்ஷன் போடணும்னா, உங்களோட கணவனோட இல்லை மனைவியோட சந்தோஷமாக வாழ்கிற மாதிரியும் அவங்க உங்கள் மேலே ஈர்த்து வர்ற மாதிரி நினச்சிட்டு லெஃப்ட் சைட் கடவா பல்லில் கடிச்சிட்டு நீங்கள் பேசுங்க. ஃபோன் பேசினாலும் சரிதான், இல்லை இப்போ சமரசம் பேசுறதுக்கெலாம் வருவாங்கல்ல, அந்த மாதிரி பேசும்போது நீங்கள் இந்த லெஃப்ட் சைட் கடவா பல்லில் கடிச்சிட்டு நீங்கள் பேசலாம். பேசும்போது நீங்கள் உங்களோட கணவரும் உங் இல்லை உங்கள் மனைவியை வந்து உங்கள் பேச்சுக்கு மயங்கி இணங்கி வருவாங்க. இப்போ அப்படி வந்தாலே போதுமே. நீங்கள் ரொம்ப, ஆனால் இதை வந்து தப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, அவங்க நம்ம ஏறி மிதிக்கிறதுக்கு இப்படிலாம் யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கான கர்ம வினையை நம்ம அனுபவிப்போம். அதை தாண்டி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு சிம்பிள் போட்டுக்கலாம். இந்த இன்ஃபினிட் சிம்பிள் இருக்கும் இல்லையா, இப்படி இன்ஃபினிட் சிம்பிள் போட்டாலும் சரிதான், இல்லை இந்த வென் டயக்ராம் மாதிரி ரெண்டு சர்க்கிள் போட்டாலும் சரிதான். ஒரு பக்கத்தில் உங்களுடைய பெயரும் இன்னொரு பக்கத்தில் உங்கள் பார்ட்னரோட பெயர், கணவனோ இல்லை லவ்வரோ பெயர் நேமோ எழுதிக்கலாம். அதே மாதிரி இங்கேயும் உங்களுடைய பெயர், உங்கள் பார்ட்னரோட பெயர் எழுதிட்டு நீங்கள் கொடுக்கக்கூடிய கோடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா மேனிஃபெஸ்டேஷனுக்குமே போட்டுக்கலாம். ஒன் ஒன் செவன் சிக்ஸ் இந்த கோடை போட்டுக்கலாம். போட்டு நீங்கள் காதல் இல்லை கல்யாணம் லவ்வுனாலே நம்ம என்ன சொல்கிறோம், பிங்க் இல்லை ரெட்டு போடுவோம். ஸோ அந்த ஸ்கெட்சில் எழுதினா போதும். மடித்து நல்லா ரெண்டு உள்ளங்க ரெண்டு கைக்கு நடுவில் உள்ளங்கையில் வச்சு அதை ப்ரே ப்ரே பண்ணி ஒன்றா வாழ்கிற மாதிரி நீங்கள் கனவு காணணும். கனவுன்னா எப்படி, கற்பனை உலகத்தில் நீங்கள் உங்களோட கணவனோட இருந்தால் நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்க, உங்கள் மனைவியோட இருந்தால் நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு நினச்சிட்டு அந்த அந்த நினைப்பிலேயே நீங்கள் அந்த அந்த ஃபோல்டு அப்படியே மன ஃபோல்ட் பண்ணிவிட்டு, இப்போ நீங்கள் மந்திரம் சொல்லும்போது அந்த தாரா மந்திரம் சொல்லியிருப்பீங்க இல்லையா, மேபி உங்களுக்கு வேணும்னா ஃபுன்னு அது ஊதலாம். அப்படி ஊதும்போது உங்களுடைய அதிர்வுகள் இந்த சிம்பிள் மேலேயும் படும். என்ன அப்புறம் இதை மடித்து ஒரு தேன் பாட்டிலில் போட்டு வச்சுருங்க. தேன் பாட்டிலில் போட்டு எங்கேயாவது பூஜை அறையிலையோ எந்த அறை வந்து சுத்தமாக இருக்கோ, சும்மா எடுத்து ஒரு குப்பை மாதிரி எங்கேயாவது கு பழைய சாமான் போட்ட இடத்துலலாம் போடக்கூடாது. நல்ல இடத்துல உங்கள் பெட்ரூமில், உங்கள் உங்களுடைய பூஜை அறையில் அப்படி போட்டு வச்சுக்கலாம். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை இனிப்பாக இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி தேனில் முக்கிற மாதிரி, தேனில் இருக்கிற மாதிரி அந்த பேப்பரை ரோல் பண்ணி தேனில் முக்கிற மாதிரி போட்டு மூடி வச்சுருங்க. ஐயோ சிச்சோ தேன் ரொம்ப காஸ்ட்லியாச்சே, இந்த கதையெல்லாம் வேணாம். உங்கள் கணவனோட வாழணும், பொண்டாட்டியோட வாழணும்னா இதெல்லாம் பண்ணுங்க. அவ்வளோ இனிமையாக உங்கள் வாழ்க்கை இருக்கும். நீங்கள் உங்கள் அப்படி கணவன் மனைவி ஒன்றா தான் இருக்காங்க, ஆனாலும் எங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரலன்னா நீங்கள் இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு அன்னப்பறவையா ஸ்வான், அந்த அன்னப்பறவையோட பிக்சர் இருந்ததுன்னா ஒன்றும் நீங்கள் உங்கள் பெட்ரூமில் மாட்டி வைக்கலாம். இல்லை அதோட சிலைகள் இப்போ ரெண்டு வெள்ளையாக இப்படி இருக்கும், ஹோட்டல்ல எல்லாம் டவலில் செஞ்சு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் நீங்கள் வந்து பொம்மை இருக்கும், அதை வாங்கி ரூம்குள்ளே வச்சுக்கலாம், பெட்ரூம்குள்ளே வச்சுக்கலாம். அதே மாதிரி உங்கள் கணவன் மனைவியோட நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்த ஃபோட்டோக்கு பின்னாடி எப்போவுமே உங்களோட காதல் வந்து முடியவே கூடாது இல்லையா? ஃபார் எவர் உங்களுக்கு லவ் வேணும்ல. அப்போது அந்த ஃபோட்டோவுக்கு பின்னாடி இந்த இன்ஃபினிட் சிம்பிளை போட்டு வச்சுக்கோங்க, இந்த கோடை போட்டு வச்சுக்கோங்க, ஃபார் எவர் டுகெதர்னு எழுதி வச்சுக்கலாம். இப்படியெல்லாம் வச்சு அந்த அப்போது நம்ம என்ன இன்டென்ஷன் செட் பண்ணுறோமோ அது அப்படியே நிற்கும் அதில். ஸோ அந்த மாதிரி பண்ணி வச்சு அந்த ஃபோட்டோ ஆல்பமில் வச்சுக்கலாம், இல்லை ஒரு ஃபோட்டோ ஃப்ரேமில் வச்சு வச்சுக்கலாம். இப்படியெல்லாம் பண்ணலாம். இது கொஞ்சம் டிப்ஸ் தான். இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆச்சுன்னா இன்னும் நிறைய டிப்ஸோட உங்களுக்கு சீக்கிரமாக சந்திக்கிறேன்.